வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன், 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து ராசியில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு பெரிய ஒரு டென்ஷன்ஸ்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு நடுவுலையும் வந்து தேவையில்லாத தர்க்கங்களோ பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 2 7ஆம் அதிபதியான செவ்வாய், ஸோ அவர் வந்து ரெண்டுலேயே ஆட்சி பலத்துடன் சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து வாக்குவாதங்கள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு 9ல் வந்து 10ல் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்பொழுது புதிய ஒப்பந்தங்களாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா 3க்கு 8ஆக வரும்பொழுது ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக கொடுத்துருங்க. கடன் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பக்கத்து வீட்டுக்காரர் சார்ந்த உறவுகள், வண்டி வாகனம் சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கற்பனை, யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா ஒரு கற்பனையிலே வந்து ஒரு மன உளைச்சல் வரும். அவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க, எல்லாம் தூக்கி போட்டு நம்ம நடக்கிற வாழ்க்கையை பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 4 5ஆம் அதிபதியான சனி 6ல் வந்து வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் கடன் வாங்குற விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதே நேரத்தில் வந்து புதிய சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் எல்லாம் நிறைய ஏற்படுத்துங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக தான் போகும். ஏன்னா சனி வக்கரமாக இருக்கும்போது மூவ்மெண்ட் வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 6ஆம் அதிபதி 9ல் வந்து உச்சமாக இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்களை வேலை எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெளி மாநிலங்கள், வெளி மாநிலம் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துருக்குன்னா கண்டிப்பாக அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து துலா ராசிக்காரர்களுக்கு வந்து லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா 6ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது பிரயாணங்கள் நிறைய இருக்கும். ஸோ பிரயாணங்களால் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 2ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ 8ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நெகட்டிவிட்டியான தாட்ஸ் நமக்கு வரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. 9ஆம் அதிபதியான புதன் வந்து 3லும் நிறைய பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. பிரயாணங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேலை இல்லாத புதிய வேலை, கடன் கேட்டதுன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தோம் பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன். துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி, சூரியன் 11ஆம் அதிபதி வந்து உங்கள் ராசியிலே நீச்சமாகும்போது நண்பர்களால் கொஞ்சம் மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், பெரிய லாபங்கள் எதிர்பார்த்துருந்தோம் கிடைக்கல, கொஞ்சம் ஸ்லோவாகுதுங்கிற மாதிரி ஃபீல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ அதே மாதிரி துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் அற்புதமாக இருக்குங்க. வெள்ளி சனிக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னும்போது செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 2 7ஆம் அதிபதி செவ்வாய் 2லே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வாக்குவாதங்கள் அதிகமாக வரும். ஸோ அதனால் பேசும்போது கொஞ்சம் சூடாகாமல் கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பாரு? ராகு வந்து உங்களுக்கு 5ல் இருந்து அதுக்கு குருடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி இருக்கும்? குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை சில பேருக்கு வந்து கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. குழந்தைகள் வந்து வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ ஆன்மீக சுற்றுலா சில பேர் போகிறதுக்கும் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவீங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறமா துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துடும். குரு வந்து பார்த்திங்கன்னா 3 6ஆம் அதிபதி 9 பிரயாணங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரர் நிலபுலங்கள் விற்கும் போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி 4 5ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே ரொம்ப அற்புதமான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்காருங்க. ஸோ 2ல் இருக்கும்போது தந்தை சார்ந்த உறவுகளால் நல்ல லாபங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப அற்புதமான விஷயங்கள் தான். துலா லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி, கேது வந்து 11ல் இருக்கார். இப்போ வந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஏதாவது லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி எல்லாம் இருக்குன்னா அது இப்போ கிளியர் ஆகி நம்ம கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. துலா லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத நபர்களால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரும், ஓகேங்களா? குடும்பத்தில் வந்து யாராச்சும் ஏதாச்சும் பேசிட்டாங்கன்றதுக்காக ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கணும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சூப்பரான விஷயம். கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் கிடச்சிரும். ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் உங்களது 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்தோம்னா இப்போது உங்களுக்கு வந்து 9இல் வந்து உச்சமாக இருக்காருங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் குழந்தைகள் ஒரு லெவலில் வந்து செட்டில் ஆகிறதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. குடும்பத்துக்கு தேவையான ஒரு விஷயங்களை கொஞ்சம் தர்க்கங்கள் எங்கன்னா பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 3 மற்றும் 4ஆம் அதிபதியான சனி. ஸோ 3 மற்றும் 4ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ 5ல் வந்து அதுவும் வக்கரமாக குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து அது எங்கனாச்சும் வந்து ஏதோ வார்த்தை கொடுத்துட்டு ஐயோ முடியலேங்கிற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க நல்லது. தாயார் சம்மந்தமான விஷயம், நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயம், நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதியான குரு 9இல் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதே மாதிரி சில பேர் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் போகிறது மாதிரியான விஷயங்களும் அற்புதமாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 6ஆம் அதிபதியான செவ்வாய் ராசியிலே இருக்கும்போது உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா வந்து சில பேருக்கு வந்து வயதானவர்கள் வந்து கொஞ்சம் இந்த உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக மெடிசன்ஸ் எடுத்துக்கிறதெல்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் எமோஷன் ஆகாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. 7ஆம் அதிபதியான சுக்கிரன், 7ஆம் அதிபதி சுக்கிரன் 12ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் வந்து விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குங்க. ஸோ மனைவிக்காகவும் கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. 8ஆம் அதிபதியான புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு நட்பு, மூத்த சகோதரர் சம்மந்தமான விஷயங்களை நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் ஏற்படுத்திடும். சில நேரங்களில் வந்து காதல் வயப்பட்டு அதனால் ஒரு சின்ன சின்ன அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 9ஆம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஆன்மீக ஈடுபாடு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதி, ஸோ 10ஆம் அதிபதியான சூரியன் வந்து 12ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து அலைச்சலாகும். ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய லாபத்துக்கான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. 11ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி போவீங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை கொண்டு வந்து விட்டுரும். ஏன்னா சனி வந்து புதன் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்லாம் வரும்போது புதன் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் கொஞ்சம் ஏமாற்றங்கள், யாராச்சும் நம்மளை வந்து டெக்னிக்காக ஏமாத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். விருச்சிக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்தரங்கள். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 12 நீச்சங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை சின்ன சின்ன மனசலனங்கள், ஐயோ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ணுறோங்கிற ஒரு புலம்பல் கொஞ்சம் இருக்கும். ஸோ கொஞ்சம் பொறுத்துங்க, ஒரு வாரத்தில் எல்லாமே சரியாயிடும். புதிய தொழில் வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க.
அதுக்கப்புறம் விருச்சிக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு முயற்சி வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த மெடிசன்ஸ்லாம் எடுக்கிறவங்க கரெக்டாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் விருச்சிக லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து 4ல் இருக்காருங்க. ஸோ 4 9 குருவுடைய சாரத்தை உச்சமாக போகும்பொழுது சொத்துக்கள் ஏதாச்சும் லோன்ஸ் போகிற மாதிரியான விஷயங்கள், புதிய சொத்து வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும். சில நேரங்களில் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள், குரு வந்து 2 5ஆம் அதிபதி 9 இருக்கும்போது வெளி எங்கனாச்சும் குடும்பத்தில் உள்ளவரிடம் கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஃபினான்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி ஆன்மீக சுற்றுலா போகணுங்கிற எண்ணங்கள், குழந்தைகளுக்காக ஏதாவது பெருசாக பண்ணணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும். விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபதி அந்தரங்கள், சனி வந்து பார்த்திங்கன்னா 3 4ஆம் அதிபதி 5 இருக்கும்போது குழந்தைகளோட பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா, சில நேரம் குழந்தைகளுக்கான கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள், புதன் 8ஆம் அதிபதியான புதன் ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வரும். இவன் ஏமாத்திடுவானோ அவனை ஏமாத்திடுவானோ என்பதும் பயத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக வந்து கேது தசாபதினு கேது வந்து 10 இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களுக்காக நிறையா வந்து அலைச்சல்கள் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் வந்து அலைச்சல்களும் கொஞ்சம் வந்து செலவுகளும் ஆகும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கடன்கள்ன்றது வந்து வாங்குறதுக்கு முன்னாடி இது தேவைங்கிறது வந்து யோசித்து பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதியான புதன், 11ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியாக இருந்தாலும் பெரிய லாபங்களுக்காக ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி இருந்தனாலும் சுக்கிரன் 12 இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ என்னை பொறுத்த நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ என்னை இப்போ ஏன்னா அந்த பிரார்த்தனைகளை கரெக்டாக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week Dhanusu ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு 8ல் இருக்காருங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து ஒரு எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள், நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்கள், தாயோட உறவுகள், ஸோ தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 2 3ஆம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு 4ல் இருக்கும்போது பேச்சில் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். நிலபுலன்கள் விற்பனை சம்பந்தமான விஷயங்கள் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 5ஆம் அதிபதியான செவ்வாய் 12ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறமான விஷயங்கள் நிறையா இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அது தேவையாங்கிறத வந்து யோசித்து செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து 11ல் இருக்கும்போது நல்ல வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏதாச்சும் லோன்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா 12ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான சந்திரன், ஸோ கொஞ்சம் வந்து திங்கள் செவ்வாயில் வந்து தந்தை தாயார் சம்மந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் கொஞ்சம் எதிர்த்து பேசுகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சூரியன் 11ல் நீச்சமாக இருக்கும்போது தந்தை சார்ந்த உறவுகளால் கொஞ்சம் மனக்கலக்கங்கள் வந்தாலும் ஒரு பெரிய லாபங்களை கொடுத்துரும். வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ அது ஒரு திடீர் விபரீத ராஜ யோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் நல்லா அற்புதமாக இருக்குங்க. அது ஒரு ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான புதன் வந்து 12ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள், அதனால் உள்ள லாபங்கள் வருமானால் லாபங்கள் வரும் பட்சத்தில் ஒரு அலைச்சல்களும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸும் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி நாங்கள் இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். தனுசு லக்னமாக வந்து சூரியன் தசாபுக்தி, சூரியன் 9ஆம் அதிபதி 11 இருந்தால் தந்தை தந்தை சார்ந்த உறவுல நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. தனுசு லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதியானவர். அவர் வந்து 4 5 ட்ராவல் பண்ணும்போது வீடு, நிலம், புலன்கள், சொத்து சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி இருந்தாங்க. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 12 மற்றும் 5ஆம் அதிபதியாக இருந்து அது 12லேயே வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேர் ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. தனுசு லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து 3லிருந்து அவர் வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத மன உளைச்சல், சந்தேகங்கள்லாம் வரும். ஏதாச்சும் டாக்குமெண்ட் கையெழுத்து போட்டு கொடுக்குறதோ இல்லை ஒரு செக் லீஃப் கொடுக்கும்போதும் யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தனுசு லக்னமாக வந்து குரு தசாபதி, குரு 8ல் இருக்காருங்க. 8ல் இருக்கும்போது வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம், நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக சனி தசாபதி, சனி வந்து வக்கரமாக 4ல் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகள் விஷயங்களும் சில கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் வர்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிலபுலங்கள் சேல் பண்ணுறதுலலாம் வந்து சின்ன சின்ன சிக்கல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தனுசு லக்னமாக வந்து புதன் தசாபதி வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி உங்களுக்கு 12ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கொடுத்துரும். கணவன் மனைவியில் கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் சில பேருக்கு ஏற்படலாம். ஸோ தனுசு லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது 9லிருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், வேலையில் இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ்லாம் போகி பிரயாணங்களை நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. தனுசு லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் வந்து 6ஆம் தேதி 11க்கும் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.
வேலை கிடைக்காதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குறது வந்து லட்சங்களை குவிக்கும் சாமியார்கள். ஸோ சாமியார்னாலே யாருங்க? அவங்க வந்து முற்றும் துறந்தவர்கள், மக்களுக்காக சேவை செய்கிறவங்க. ஸோ இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட் லெவலில் வந்து நான் வந்து டீச்சர்ஸை பற்றி நான் எதுவுமே சொல்லலை. பட் சில சாமியார், ஒரு சில சாமியார்கள் வெளியில் வந்து நான் ரொம்ப நல்லவன், ரொம்ப இதுங்க அப்படி இப்படின்லாம் பேசுகிறவர்கள். பட் அவங்களுடைய சிஸ்டமே எப்படி இருக்குன்னா வேறு லெவலில் வந்து அவங்க பணம் பண்ணுறதா தான் வந்து அவங்க குறிக்கோளாக பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு கிளாஸஸ் போடுறாங்க. அந்த கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சங்களை வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம சம்பாதிக்கணுங்கிறது தான் வந்து அவங்களுடைய மோட்டிவாக இருக்குது. அதில் வந்து நான் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அனுபவத்தை தான் சொல்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன். அது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குரூப் தான். பட் அங்கே என்னென்னா அவங்க சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்கு மேலே சொல்லிக் கொடுத்தாங்க. பட் அது எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதில் இல்லவே இல்லை. ஏன்னா வந்து அவங்கள வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு என்டர்டெய்னர் மாதிரி தான் கொண்டு போனாங்க. கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டு கொஞ்சம், ஏன்னா அவங்க வந்து ஒரே கிளாஸஸாக போனால் போர் அடித்து தூங்கிடுவாங்களோன்ட்டு அவங்க பண்ணாங்களான்னு தெரியல. பட் அதை வந்து அவங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்து நிறைய நேரங்கள் விரயமாக்கப்பட்டுச்சு. அதுக்கு வந்து அவங்களுக்கு கிடைச்சது வந்து பல கோடிகள். என்னை பொறுத்தவரை வந்து எப்படி ஒரு 2-3 கோடி கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோமே. பட் அது வந்து காசு கம்மி தான். பட் இருந்தாலும் அந்த சொல்லிக் கொடுத்த அந்த வித்தைங்கிறது ரொம்ப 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 கம்மி தான். ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, என்னடா அதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு குருநாதர் இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் வேற ஒரு இதில் வந்து ரொம்ப வல்லுநர் அவர். ஸோ அவர் வந்து நான் சொன்னேன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, நான் அவரை பர்டிகுலராக சொல்லலை. அவரோட கிளாஸ் வந்து ஒரு ஊரில் போட்டாருங்க. அவர் காலைல 7 மணிக்கே போட்டார். காலைல 7 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரை, அடுத்த நாளும் 12 மணி வரை வந்து ஒரு கிளாஸ் போட்டார். நானும் வந்து ரொம்ப பெருசாக அவங்க வந்து இந்த கண்டென்ட் பெருசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அட்டன் பண்ணோம். பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏமாற்றம் தான். ஏன்னா வந்து அங்கே நடந்ததே வேறு மாதிரி இருந்தது. அங்கே போனீங்கன்னா எல்லாமே நீயா நானா மாதிரி உட்காந்து சும்மா வந்து நீயா நானா சொல்வதெல்லாம் உண்மை எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது, கேள்வி பதில் இந்த மாதிரி எல்லாமே ஒரு அரட்டை கச்சேரியாக தான் இருந்தது. இதில் காமெடி என்னென்னா அந்த கேமராமேன்ட்ட கேட்கும்போது அந்த கேமராமேன் என்ன சொன்னான்னா, எப்போ அது ஓடுதாப்பானா, இல்லை இல்லை சும்மா செட் பண்ணி ஓட வச்சுருக்காங்க, அடுத்த நாள் நைட்டு ஒரு 15-20 நிமிஷம் தான் வந்து ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதோட சும்மா தான் ஓடுதுன்னு சொல்லணும். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். மற்றவர்களுடைய நேரங்களை விரயம் பண்ணி காசு பண்ணும். அவர்லாம் வந்து ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் without income tax is earned more than 25 lakhs. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பெருசாக ஏர்ன் பண்ணார். அதுக்கு அடுத்தது இன்னொரு சாமியார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைக்கே 10,000 ரூபா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு தலைக்கு 10,000 ரூபா, ஒரு 280 பேர் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போடுறாரு. அப்போது 28 லட்சம் ஒரே நாள்.
செலவு 5 லட்சம்னா கூட 23 லட்ச ரூபா பாக்கெட்டில் போடும். பட் அவர் என்ன சொல்ல, ஒரு நாள் என்ன கற்றுக் கொடுக்க முடியும்? ஒரு யோகத்தையோ ஒரு கிளாஸஸையோ வந்து நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்க முடியும்? கற்றுக்க ரொம்ப கஷ்டங்க, எனக்கு தெரியல. ஏன்னா வேதாந்திரி மகரிஷியுடைய கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெஸ்ட்டு, the best. அவங்க க்ளீனாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு சில 1-2 சாமி நல்லாவே இருந்தது, ஓகேங்களா? பட் வேதாந்திரி மகரிஷி ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க வந்து பர்டிகுலராக வந்து வார வாரம் வந்து கிளாஸஸ் எடுத்து கிளியராக வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம இப்போ இது நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து இது நமக்கு ஒர்த்து தானான்றதை யோசிச்சு பாருங்கள். கார்ப்பரேட் சாமியார்கள் போடுற ரேட்டை வச்சு நீங்கள் அவங்கள அனலைஸ் பண்ணலாம். ஒரே நாளில் 25 லட்சம் 30 லட்சம் சம்பாதிக்கணுன்னு தான் அவங்களுக்கு எண்ணமாக இருக்க வழியாக மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் கிடையவே கிடையாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அவங்க சப்போஸ் நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்கிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ண முடியுமானா பண்ணவே முடியாது. அதனால் யோசிங்க. யார் பர்டிகுலராக வந்து வீக்லி வீக்லி கரெக்டாக நான் வந்து கிளாஸஸ் போட்டு முறையாக சொல்லித்தரேன்னு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட படிச்சுக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ கார்ப்பரேட்டில் வந்து இது ஒரு பெரிய ஃபேஷன் ஆகி போச்சு. ஒரு 25 லட்சம் 30 லட்சம் ஒரே நாளில் அல்லணுங்கிறது தான். ஸோ புத்திசாலித்தனமாக மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நமக்கு யார் குருநாதருங்கிறத வந்து நம்ம தேடணும், தேடினா தான் கிடைப்பாங்க. பட் கரெக்டான குருவை கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.